சுங்கச்சாவடிஅருகே உள்ள ஹெக்பஞ்சத்தன் தர்காவில்அனைத்து சமுதாய மக்களுக்கு 150க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் சுங்கச்சாவடிஅருகே உள்ள ஹக்பச்சத்தன் தர்காவில்அனைத்து சமுதாய மக்களுக்கு இன்று 150க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவை தர்காவின் உரிமையாளர் அன்சர் தலைமையில் நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை இதுபோன்ற சமையலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அன்சர் மற்றும் ஹக்பச்சத்தன் தர்கா கமிட்டியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆற்றல் எல்லாம் கொண்டவனாம் அன்பு அருள்மழையெங்கும் பொழிபவனாம். மாற்றம் எல்லாம் செய்பவனாம் நல்ல மாண்புகள் தந்து காப்பவனாம். காட்டும் மழையும் கதிரவனும், காட்டும் மழையும் கதிரவனும் ஆற்றும் பணிகளெல்லாம் அவன் செய்யலாம். அந்த வல்லோன் இறைவனை நாம் வணங்கிடுவோம், அவன் வான்மறை வழியுணர்ந்து வாழ்ந்திடுவோம். எல்லா
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.